பேரறிஞர் அண்ணா பேருந்து நிலையம். Vivekananda Vidyalaya. Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய பேருந்து பயணம் பார்த்துருக்கீங்க. இன்றைக்கும் நம்ம பார்க்க போகிறது பூந்தமல்லி to அம்பத்தூர் 65B. இப்போ வாங்க இந்த Bus Travel எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம்.
இப்போது இந்த பூந்தமல்லி Bus ஸ்டாண்ட்லேருந்து Bus ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க.
பேரறிஞர் அண்ணா பேருந்து நிலையம், பூந்தமல்லி.
நம்ம travel பண்ணுற இந்த Bus 65B இங்கேருந்து அம்பத்தூர் தான் போக போகுது. இந்த 65B maximum பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதாரண கட்டண பேருந்து தான். டைம் 1:50. இந்த பஸ்ஸோட டிக்கெட் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா 16 ரூபாங்க. பூந்தமல்லிக்கு அடுத்ததாக இப்போ Bus நிற்கிறது தான் பூந்தமல்லி government hospital bus stop. அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறது கல்லறை Bus ஸ்டாப். இது உண்மையிலேயே ஒரு மெயின் ரூட்டுன்னே சொல்லலாங்க. நீங்கள் ஈஸியாக அம்பத்தூர் ரீச் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ரூட்டு. இப்போது பூந்தமல்லிக்கு அடுத்ததாக Bus லெஃப்டில் கட் ஆகிறது தான் பார்த்தீங்கன்னா கரையான்ஜாவடிங்க. இந்த Bus குமணன்சாவடி போகாது. இந்த கரையான்ஜாவடி இறங்கி வாக் பண்ணி போகிற தூரம் தாங்க குமணன்சாவடி. இது மட்டும் இல்லை, உங்களுக்கு குமணன்சாவடி போகிறதுக்கு நிறைய பஸ்ஸஸ் பூந்தமல்லியிலேருந்து அவைலபிளாக இருக்குது. அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறது கரையான்ஜாவடி Bus ஸ்டாப்புங்க. கரையான்ஜாவடிக்கு அடுத்ததாக இப்போ உங்களுக்கு நடுவில் இருக்கிறது தான் சென்னீர்குப்பம் EB office Bus ஸ்டாப்புங்க. அடுத்ததாக இப்போ Bus நிற்கிறது சென்னீர்குப்பம் Bus ஸ்டாப்புங்க. இந்த லெஃப்ட் கட் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு பூந்தமல்லி பைபாஸ் Bus ஸ்டாப்புக்கு போகலாம். ரைட் ஹேண்ட் சைடு நீங்கள் பிரிட்ஜுக்கு கீழே போனீங்கன்னா உங்களுக்கு டுவர்ட்ஸ் திருவேற்காடு போகிறவங்கெல்லாம் போகலாங்க. அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறதாங்க வெத்தலை தோட்டம் Bus ஸ்டாப். இங்கேருந்து ஸ்ட்ரெயிட் ரோடு தாங்க, லெஃப்ட் ரைட் எதுவுமே கட் பண்ண தேவையில்ல. அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறதாங்க SA engineering college bus stop. SA engineering காலேஜுக்கு அடுத்ததாக உங்களுக்கு ஆதித்யா வித்யாஸ்ரம், இங்கே நிறைய ஸ்கூல்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறதா பார்த்தீங்கன்னா காடுவெட்டி Bus ஸ்டாப்புங்க. காடுவெட்டிக்கு அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறது தான் மேல்பாக்கம் Bus ஸ்டாப். இந்த ரூட்டில் நிறைய காலேஜஸ் அண்ட் ஸ்கூல்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது.
மேலப்பாக்கம் முடிஞ்ச உடனே உங்களுக்கு இந்த பிரிட்ஜு வருங்க. இந்த பிரிட்ஜு முடிஞ்ச உடனே வர்றது தான் உங்களுக்கு பருத்திப்பட்டு Bus ஸ்டாப்புங்க. இந்த பருத்திப்பட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு லேக் ஒன்று இருக்குங்க, ஆவடி லேக்கு. பருத்திப்பட்டுக்கு அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறதாங்க ஐயன்குளம் Bus ஸ்டாப். ஐயன்குளம் தாண்டின உடனே இங்கே உங்களுக்கு வேலம்மாள் அகாடமி இருக்குங்க. அடுத்ததாக இப்போ Bus நிற்கிறதாங்க கோவர்தனகிரி Bus ஸ்டாப். இந்த 65B பஸ்ஸில் நீங்கள் வரலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு 62வும் அவைலபிளாக தான் இருக்கும். ஆவடி இல்லை அம்பத்தூர் ஓட்டி வரைக்கும் வந்து நீங்கள் அங்கேருந்து மாறி போகலாங்க. அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறது தான் Murthy Nagar bus stop.
Nagar
Murthy Nagar தாண்டின உடனே நீங்கள் வரும்பொழுது ரைட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு இருக்கிறது தான் ஜெய்கோபால் Garodia Vivekananda school.
Gopal Vivekananda Vidyalaya school.
அதை தாண்டின உடனே Bus இப்போ நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா இந்த ஜேபி எஸ்டேட் Bus ஸ்டாப்புங்க. இங்கே இறங்குனாலும் நீங்கள் ஸ்கூலுக்கு போகலாம். ஓகே வியூவர்ஸ், நம்ம கரையாஞ்சாவடி லெஃப்ட் கட் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக வந்துக்கிட்டே இருந்தால் உங்களுக்கு இந்த ஆவடி மார்க்கெட் வந்துடும். லெஃப்ட்டு ரைட்டு எதுவுமே கட் பண்ண தேவையில்ல. இங்கே லெஃப்ட்டு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆவடி, இதுவே ரைட் ஹேண்ட் சைடில் நீங்கள் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு Saint Peter's engineering college Ayyapakkam போகிறதுக்குள்ளாமே உண்டான ஒரு வழி இருக்குங்க. இப்போது அடுத்ததாக Bus நிற்க போகிறதான் பார்த்தீங்கன்னா ஆவடி மார்க்கெட் Bus ஸ்டாப்புங்க.
Avadi market.
இங்கே ரைட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்கலாம். இதுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு ஆவடி மார்க்கெட்டு, அது தாண்டின உடனே உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷனும் வருங்க. நீங்கள் இங்கேயும் இறங்கலாம், இல்லை Bus ஸ்டாண்ட் போய் இறங்கினாலும் உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட தான். ஆவடி மார்க்கெட்டுக்கு அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறதாங்க Avadi government hospital bus stop. Avadi government hospital இறங்கினா லெஃப்டில் உங்களுக்கு காமராஜர் நகர்லாம் போகிறவங்க போகலாம். Bus இப்போது ரைட் ஹேண்ட் சைடில் பிரிட்ஜு ஏறி தாங்க போயிட்டுருக்கு. இதில் உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனால் வர்றது தான் பட்டாபிராம். இப்போ Bus ரைட் ஹேண்ட் சைடு தாங்க கட் ஆகுது. இப்போது வரப்போகிறது ஆவடி செக் போஸ்ட் Bus ஸ்டாப்புங்க. ஆவடி செக் போஸ்ட்டுக்கு அடுத்ததாக இப்போ Bus லெஃப்ட் ஹேண்ட் சைடில் கட் ஆகுது. ஆவடி Bus ஸ்டாண்டுக்குள்ளே தாங்க. ஆவடி Bus ஸ்டாண்ட்லேருந்து வெளியே வந்த உடனே டுவர்ட்ஸ் உங்களுக்கு முருகப்பா பாலிடெக்னிக் காலேஜ் போகாதுங்க. லெஃப்டில் HVF cut பண்ணி தான் ரைட் கட் பண்ணி தான் இப்போ முருகப்பா பாலிடெக்னிக் காலேஜ் போக போகிறோம். எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே HVF கிரவுண்டுங்க. முழுக்க முழுக்க ஆர்மி பர்சன்ஸும் டிஃபென்ஸ் ஆளுங்க தான் இருப்பாங்க. இங்கே அஜயா ஸ்டேடியத்துலேருந்து Bus இப்போது ரைட் ஹேண்ட் சைடு தாங்க கட் ஆகுது. இதில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வர்ற Bus ஸ்டாப்பு தான் HVF hospital bus stop.
அடுத்ததாக இப்போ Bus நிற்கிறது திருமுல்லைவாயில் Bus ஸ்டாப்புங்க. திருமுல்லைவாயிலுக்கு அடுத்ததாக இப்போ Bus நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா மணிகண்டபுரம் Bus ஸ்டாப்புங்க. இப்போ Bus நிற்கிறது தான் Vidyalaya Mandir school bus stop. Vidyalaya Mandir ஸ்கூலுக்கு அடுத்ததாக இப்போ Bus நிற்கிறதாங்க ஸ்ட்ரெட்ஃபோர்ட் ஹாஸ்பிட்டல் Bus ஸ்டாப். இப்போ நீங்கள் பார்க்கறது ராக்கி சினிமாஸ். எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்கறது தான் புதூர் ரெட் ஹில்ஸ்க்கு எல்லாமே போகிறதுக்கு உண்டான வழிங்க. இப்போ நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடு உள்ளே என்ட்ரு ஆகிறது தான் பார்த்தீங்கன்னா அம்பத்தூர் ஓட்டி Bus ஸ்டாப்புங்க. அம்பத்தூர் ஓட்டிக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் அம்பத்தூர் ரயில்வே ஸ்டேஷன். பிரிட்ஜு ஏறி இறங்கின உடனே உங்களுக்கு வர்றது தான் கனரா பேங்க் Bus ஸ்டாப்புங்க. நீங்கள் இங்கே இறங்குனீங்க கூட அம்பத்தூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஈஸியாக வாக் பண்ணி போகலாங்க. கனரா பேங்க் Bus ஸ்டாண்டுக்கு அடுத்ததாக உங்களுக்கு வர்றது தான் பார்த்தீங்கன்னா டன்லப் Bus ஸ்டாப்புங்க. இங்கேருந்து உங்களுக்கு ஐயப்பாக்கம், திருவேற்காடு போகிறதுக்கு எல்லாமே நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. ஓகே வியூவர்ஸ், டன்லப்புக்கு அடுத்ததாக உங்களுக்கு வரப்போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா அம்பத்தூர் டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்சு தான். அது தாண்டின உடனே உங்களுக்கு Ambattur industrial estate bus stop தாங்க. இங்கே Ambattur industrial estate bus stop வந்து நான் இறங்கிட்டேன்.
ஓகே வியூவர்ஸ், பூந்தமல்லியில் ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இங்கே அம்பத்தூர் தொழிற்பேட்டைக்கு நான் வந்து ரீச் பண்ணிட்டேன். 1:50க்கு அங்கே ஏறினேன், 3:10க்கு இங்கே வந்து ரீச் பண்ணேன். 1 hour 20 மினிட்ஸில் இந்த ஜேர்னியை ஃபுல்ஃபில் பண்ணிட்டோம். வந்த வழி பார்த்தீங்கன்னா கோவர்தனகிரி, ஆவடி, திருமுல்லைவாயில், அம்பத்தூர் ஓட்டி டச் பண்ணி இப்போ அம்பத்தூர் தொழிற்பேட்டை வந்து ரீச் பண்ணிட்டு இருக்கோம். வீடியோ பிடிச்சதுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.